இப்போ நிறைய கோவில்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க, நம்ம நியூஸ்லலாம் கேள்விப்படுறோம். ஸோ அதெல்லாம் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆகி நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து உயிரிழக்க, பெரியவங்க குழந்தைங்க ரெண்டு பேருமே இப்படியெல்லாம் வந்து ஆகுறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் சார்?
அது வந்து ஒரு வீட்டுடைய வடமேற்கு பகுதி. ஒரு வீட்டுக்கு வடமேற்கு பகுதி மேற்கோ வடக்கு வளர்ந்த அமைப்பு கொடுத்து, தென்கிழக்கு பகுதி கிழக்கோ தெற்கோ.
இப்போ தனிப்பட்ட வீடு அப்படின்னு வரும்போது தானே இந்த மரங்கள் வைக்கிறது இதெல்லாமே வந்து சொல்கிறீங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு. இப்போ கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கும் போது வந்து இதெல்லாம் வந்து இருக்காதுல்ல. இப்போ மரங்கள் அப்படின்னா அதுக்கு உண்டான ஸ்பேஸில் தான் அதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போது கம்யூனிட்டிக்குள்ளே வந்து ஆலமரம் வைக்க மாட்டாங்க, அரச மரம் வைக்க மாட்டாங்க, வேப்ப மரம் பெருசாக இருக்காது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து வாஸ்து ரிலேட்டடாக இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ சத்குரு Vaasthu Thangadurai அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
இப்போ வந்து உடல் ரீதியாக வந்து நிறைய பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஆக்சிடென்ட்ஸு, விபத்துகள் இதெல்லாம் வந்து சந்திக்கிறாங்க இல்லைங்களா? உடல் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து கோத்ரூ பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
விபத்துக்களுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்ன்னு கூட சொல்லலாம், இல்லை இன்றைய சமுதாயத்தினர் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, இது வந்து இயற்கையாகவே நடைபெறுது. இப்போ வண்டியில் போய் விழுந்துட்டான், கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதற்கும் வாஸ்துவிற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்படி கிடையாது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எங்கே போகணும் அப்படிங்கிற தீர்மானிக்கிறது உங்களோட மனநிலை தானே. அப்போது நீங்கள் ஒரு இடத்துக்கு பயணப்படுறீங்கனாலும் அதை தீர்மானிக்கிறது உங்களுடைய மனநிலை தான். அப்போ இந்த மனநிலை அப்படிங்கிறது எங்கிருந்து நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு தான். நீங்கள் உங்களோட வீட்டோட அருமை, வாஸ்தோட அருமை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெளிநாட்டில் வசிக்கிறவங்கள தான் கேட்கணும். அவங்களுக்கெல்லாம் எப்படா நம்ம சொந்த ஊருக்கு போவோம், எப்படா நம்ம வீட்டில் போய் ஒரு சாப்பிடுவோம், எப்படா நம்ம வீட்டில் போய் நிம்மதியாக தூங்குவோம் அப்படிம்பாங்க. அப்போது எங்கே இருந்தாலும் சரி, அது பறவை இனமாகட்டும், மனித இனமாகட்டும், எந்த உயிரினமாகட்டும், அதனுடைய இருப்பிடம் தான் வந்து அதனுடைய ஆரோக்கியத்தை, நிம்மதியை தீர்மானிக்கும். அப்போது நீங்கள் ஒரு பக்கம் பயணப்படும் பொழுது ஒரு வா ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னாலும் அதற்கு காரணம் உங்களுடைய இருப்பிடம் அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன். ஒரு வீட்டினுடைய வடமேற்கு தலைவாசல் இருந்தால் நிச்சயமா விபத்து அப்படின்னு ஏற்படும். அதனால கைகால்கள் பாதிக்கப்படும். இதுவே வடமேற்கு வாசல் வச்சு வடகிழக்கு பகுதியில் ஜன்னல் இல்லாத வீடு கட்டி வடகிழக்கு பகுதியில் ஒரு படிக்கட்டு போட்டிருந்தீங்கன்னா தலைப்பகுதியில் அடிபட்டு மரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வண்டியில் போ போயிட்டு இருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், அவருடைய உடம்புல எந்த ஒரு அடியுமே இருக்காது, ஆனால் இறந்துருவார். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பகுதி ஈசானிய பகுதி தான். இப்போ நாங்கள் சொல்கிற தகவல்களை எல்லாம் நீங்கள் ஒவ்வொரு பக்கத்தில் தெரிஞ்சவங்க யாராவது இறந்துருந்தாங்கன்னா எப்படி இறந்தாங்கன்னு சொல்லி விபத்தில் இருந்தவங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தெரியும்.
இப்போ நிறைய கோவில்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க, நம்ம நியூஸ்லலாம் கேள்விப்படுறோம். ஸோ அதுலலாம் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் ஆகி நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து உயிரிழக்க, பெரியவங்க குழந்தைங்க ரெண்டு பேருமே இப்படியெல்லாம் வந்து ஆகுறாங்க இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் சார்?
அது வந்து ஒரு வீட்டுடைய வடமேற்கு பகுதி, ஒரு வீட்டுக்கு வடமேற்கு பகுதி மேற்கோ வடக்கு வளர்ந்த அமைப்பு கொடுத்து தென்கிழக்கு பகுதி கிழக்கோ தெற்கோ வளர்ந்த அமைப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த இடத்துல ஒரு குரூப் மரணம் போனாங்க. இந்த வாஸ்துல குழுவா நாலு பேர், மூணு பேர், அஞ்சு
இப்போ அதில் ஒருத்தருக்கு பாதிப்பு இருந்தாலும் எல்லாருக்குமே அது பாதிக்குமா?
நூறு சதவீதம் பாதிக்கும். ஒரு வண்டி விபத்து ஏற்படுறப்ப இவர் மட்டும்தான் அடிபடணும், இவர் மட்டும் அடிபடக்கூடாதுலாம் எதுவுமே நடக்க போறதில்லை. போய் சடனா ஏற்படுறப்ப
இல்லை, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஒருத்தரோட அமைப்பு வந்து அப்படி இருக்குது அப்படின்னா ஏன் எல்லாருமே வந்து பாதிக்கப்படணும்?
இப்போ இதுவே வந்து கூட்டு அமைப்பு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு குடும்பத்துல நாலு பேர் போறாங்கன்னா அந்த குடும்பத்துல இருந்து தானே போறாங்க, ஒரு வீட்டுல இருந்து தானே பயணப்படுறாங்க, ஒரே வீட்டுல இருந்து பயணப்படுறாங்க. பயணப்படுறவங்க வந்து ஏன் இரண்டு மூன்று பேர்கள் இறக்குறாங்கன்னா அதுதான் காரணம். இப்போ ஒரு வீட்டுடைய வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டா அப்படிங்கிற வடமேற்கு பெண்களுக்கானது, அந்த பெண்ணுக்கு அந்த வாஸ்து அமைப்பு சரியா இருந்துச்சுன்னா அந்த விபத்துல பெண் மட்டும் இறக்க மாட்டாங்க, ஆண் மரணம் அடைவார், தந்தை மரணம் அடைவார், மகன் மரணம் அடைவார். ஆனா அந்த வீட்டுல பெண் குழந்தைகளோ இல்ல பெண்ணோ பெருசா அடிபடாது. அப்படி அடிபட்டாலும் உயிர் பிழைச்சுக்குவாங்க, உயிரிழப்பு ஏற்படாது. இதுவே நீங்க வடகிழக்கு பகுதின்னு வச்சுக்கோங்களேன், வடகிழக்கு பகுதி வாஸ்து தவறா இருந்துச்சுன்னா ஆண் மட்டும்தான் பாதிப்பார். இப்போ ஒவ்வொரு பகுதிக்கானது ஒவ்வொரு பகுதியிலையும் வீட்டுல வாஸ்து தவறா இருந்தா அதற்கான பாதிப்பை நூறு சதவீதம் கொடுக்கும். இப்போ நீங்க இப்போ வயதானவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்மேற்கு பகுதி அல்லது வடமேற்கு வடக்கு பகுதி, இந்த ரெண்டு பகுதியுமே வாஸ்து தவறா இருந்துச்சுன்னா வயது முதிர்ந்தவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். இப்போ தென்மேற்கு மேற்கு வீதி குத்தல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து என்ன ஆகும்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு நம்ம தாத்தா பாட்டி ஒரு எபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே தான் அவங்களுக்கு தான் இதயம் தொடர்பான நோய்களோ இல்லை கிட்னி தொடர்பான நோய்களோ இல்லை கிட்னி தொடர்பான பாதிப்போ அல்லது வந்து உங்களுக்கு திடீர்னு உயிரிழப்புகளோ இப்படி ஏற்படுறது காரணம் என்னன்னா தென்மேற்கு மேற்கு ரோடு குத்து. அப்போ வயதானவர்கள் யாரு, வயதில் குறைந்தவர்கள் யாரு, அப்ப ஆண்களுக்கு எந்த இடத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துது, பெண்ணுக்கு எந்த இடத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை நீங்க அந்த வீட்டை வச்சு நம்ம சொல்லிடலாம். இதே போல கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போயிருந்தானுங்க. அங்க பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லை, ஒரு பிறரால் இவங்களுக்கும் இன்னொரு குழுவினருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கோயில் தகராறு வருது. வந்ததுல அவங்க என்ன பண்றாங்கன்னா எதிர்த்தரப்பினர் வந்து இவங்களை வந்து அவங்க வீட்டில் இருக்கிற மூணு பேர்த்தையுமே வெட்டிடுறாங்க. இதற்கு என்ன காரணம்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் அங்கே போயிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு கிழக்கு ரோடு குத்தல் அந்த இடத்துக்கு இருந்துச்சு. அந்த வீட்டுடைய வடமேற்கு வடக்கு திசையில் உயரமான மேல்நிலை தண்ணீர் தொட்டி அமைச்சிருந்தாங்க. அதுபோல் வடகிழக்கு பகுதியில் தனியாக ஒரு கடை மாதிரி கட்டி வாடகை விட்டுருந்தாங்க. அப்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே மிகச்சிறந்த மனிதர்கள்.
யாருமே தப்பாக சொல்லக்கூடிய ஆள் கிடையாது, குடிகாரன் கிடையாது, மோசமான கேரக்டர் கிடையாது, நல்ல பழக்க வழக்கங்கள் உடையவர்கள் தான். சம்பந்தமே இல்லை. ஏதோ ஒரு விஷயத்தை பேச போய் யாரோ ஒருவரால் பிறரால் தாக்கப்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ நீங்க என்னதான் நல்ல மனிதர்களாக இருந்தாலும் கூட உங்கள் வீடு வந்து தவறாக இருந்துச்சுன்னால் நூறு சதவீதம் பாதிப்பு கொடுக்குங்கிறோம். இதை வந்து அனுபவபூர்வமாக நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நான் சொல்கிறதையும் சரி, மற்ற வாஸ்துன்மார்கள் ஜோதிடர்கள் கூறுவதையும் சரி, எதையுமே பிளைண்டாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தெரிந்த இடங்களிலும் ஆராய்ந்து பாருங்கள். இது நூறு சதவீதம் உண்மையா இல்லை பொய்யான தவறான கருத்துக்களாங்கிறத கமெண்ட்ல பதிவிடுங்க.
இப்போ வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ரிலேட்டடாக, இந்த ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய பார்த்தோம். இப்போ நிறைய பேர் இயற்கையாக மரணம் அடையிறதை விட இப்போ நிறைய வாலண்டரியாக, இப்போ வாலண்டரின்னு சொல்ல முடியாது, இப்போ நிறைய அட்டாக்ஸ் எல்லாம் நடக்குது இல்லைங்களா? இப்போ ரீசெண்டாக கூட ஒரு அட்டாக் நடந்தது, பாகிஸ்தான் நம்ம இந்தியாவுக்கு அட்டாக்ஸ் நடந்தது, அதுலெல்லாம் நிறைய உயிரிழப்புகள்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
இல்லை, அதுதான் இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, பிறரால் உயிரிழப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. பிறரால் உயிரிழப்பு காரணம் என்னன்னா அந்த வாஸ்து முறைங்கிறோம். இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு போர் வருதுன்னா பாவி மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லையே. இதை தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஒரு வீட்டினுடைய வாயு பகுதியும் அக்னி பகுதியும் தவறான வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா பிறரால், பிற மதத்தினரால், வேற்று ஜாதியினரால், இப்படி அடுத்தவர்களால் பாதிக்கப்படுறது எல்லாமே இந்த தென்கிழக்கு வாஸ்து தவறும் வடமேற்கு வாஸ்து தவறும் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அவங்க பிறக்கிறப்ப யாருமே கெட்டவனாக பிறக்கறதில்ல, குடிகாரனாவோ கொள்ளைக்காரனாவோ கொலைகாரனாவோ பிறக்கறதில்ல. வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் அவன் வந்து அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு சூழ்நிலைக்கு மாறுறான். இதற்கு காரணம் என்னன்னாலும் வீட்டு அமைப்பு தான். வீடு தவறாக இருந்துச்சுன்னா அவரை தவறா தவறான எண்ணத்துக்கு கொண்டுட்டு போகும். சரியான வாஸ்து முறையில் அமைந்த வீடுகள் வந்து நல்ல ஒரு எண்ணத்தையும் நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். அதை தான் நான் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். வாஸ்துங்கிறது பணங்காசை கொடுக்காது, மனம் தொடர்பானது. உங்களுடைய மனம் செம்மையானால் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே சிறப்பாக இருக்கும், செழுமையாக இருக்குன்னு தான் நான் பதிவிடுறேன்.
ஸோ இந்த எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே ஒரு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற வேற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து எப்படி ஃபாலோ பண்ணணும்? மக்கள் வந்து ஒரு ஒரே கன்ஃபியூஷன்ஸாக இருக்கும், நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. இதுக்கு சொல்யூஷனாக தேடி போகிறதா, இல்லை ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணுறதா, வாஸ்துவை ஃபாலோ பண்ணுறதா, ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணுறதா அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும் இல்லைங்களா? இதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
இப்போ நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பரிகாரத்தை தேடி பயணப்படுறாங்க. எங்கிட்ட நிறைய ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்போது நான் வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மூணு ஸ்டேட்டுமே நம்ம வாஸ்து பார்க்குறதுக்காக அதிக பயணப்படுறோம். அதே போல் வெளிநாடுகளிலிருந்தும் நிறைய கிளைண்ட் இருக்காங்க. இவங்களே என்ன கேட்பாங்கன்னா நம்மகிட்ட, சார் இதுக்கு பரிகாரம் இருக்குதா அப்படிம்பாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொய். பரிகாரத்தினால எதுவுமே நடக்காது. அதே மாதிரி தெய்வ நம்பிக்கை அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம காலகாலமாக பின்பற்றிட்டு வர்றோம். இது வந்து எந்த தெய்வம் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு ஒரு விதி இருக்குது. எல்லா தெய்வங்களும் எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுத்துறதில்ல.
அப்போது அங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு, உங்கள் வீட்டிற்கான தெய்வத்தை தேர்ந்தெடுங்கன்னு நான் சொல்லுவேன். நான் தொடர்ந்து என்னோடய பதிவில் பதிவிடுறது, நீங்கள் பொதுவாக எல்லா கோயிலும் ஒரு ஜோசிகாரர் சொல்கிறாரு, வாஸ்துக்காரர் சொல்கிறாலும் போகாதீங்க. உங்கள் வீட்டுக்கான தெய்வம் எது? உங்கள் வீடு தப்பாக இருந்துச்சுன்னா, மாற்றவே முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா, அதற்கான தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல மனநிலையை கொடுத்து இது எப்படி மாற்றலாம், மாற்றக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது நீங்கள் அதுவுமே தெய்வ வழிபாடுமே உங்களுடைய வீட்டை பொறுத்து தான் தீர்மானிக்க முடியும். இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, நேராக இங்கேருந்து திருப்பதி போயிட்டு வாங்க நல்லது நடக்கும் அப்படிங்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து வடகிழக்கு தவறாக இருக்குது. வடகிழக்கு தவறாக இருந்து திருப்பதி போனீங்கன்னா ஒன்றும் நடக்காது. இப்போ எந்த தெய்வத்திற்கு எந்த நேரத்தில் நம்ம வீட்டோட அமைப்பு, நம்ம வீட்டோட தொடர்புடைய தெய்வத்துக்கு போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த வீட்டை வச்சு தான் நம்ம தீர்மானிக்க முடியும்.
ஓகே, இந்த சரியான வழிகாட்டுதலுமே வந்து கரெக்டாக நடந்தாதான் அதுக்கான சொல்யூஷன்.
ஆமாம், கிடைக்குங்க. இப்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வழியில் போகிறவங்க இந்த வடகிழக்கில் ஒரு ஜன்னலை வைங்க, கதவை வைன்ட்டு போவாங்க. ஒரு ஜன்னலை வச்சோன்னே ஒரு நல்ல வாஸ்து நிபுணர் உங்களுக்கு கிடைப்பாங்க. இல்லை ஒரு நல்ல எண்ணங்கள் பிறக்கும். இல்லை நம்ம வீடை வாஸ்துப்படி மாற்றி அமைக்கலான்னு நம்ம மனசில் தோணும். அப்போ தான் யாரையாச்சும் கூப்பிடுவோம். இல்லாட்டிலாம் வழி வழியை வந்து வாஸ்து பாருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்போ நிறைய இடம் அந்த மாதிரி நடந்திருக்குதுங்க. நாங்கள்லாம் நிறைய இடத்துல கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அதுக்கப்புறம் சரி கூப்பிட்றாங்க, நாங்கள் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இல்லைங்க கூப்பிட்றாங்க பார்க்கலாங்க அப்படின்ட்டுருவாங்க. அப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமாக ஆறு மாதம் கழிச்சு திரும்ப கூப்பிடுவாங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்தோம்னா நிறைய இடத்துல நான் கேட்பேன், ஏன்னா முன்னாடி கூப்பிட்டீங்க அப்புறம் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி நடந்துச்சுங்க, இந்த மாதிரி ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டுருச்சு, அதுக்கப்புறம் தான் நான் சரி உங்களை கூப்பிட்டு இன்னும் சரி பண்ணிக்கலான்னு கூப்பிட்டேன் அப்படிம்பாரு. அப்போது உங்களுக்கு யாராவது ஒருவர் மூலியமாகவோ ஏதாவது ஒன்றும் இந்த சமிக்கைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சகுனங்கள், இது வந்து நமக்கு ஒரு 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 விஷயத்தை காட்டுச்சுன்னா அதை உடனே முன்னெடுக்கணுங்க, முயற்சி செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் என்ன, அதை எதுவும் தப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியும். நம்ம கடந்து போயிட்டு அப்படின்னா பாதிக்கப்பட்ட பின்னாடி தான் நம்ம பார்க்குறோம்.
நிறைய பேர் டெசிஷன் எடுக்கிறதுக்கே வந்து குழம்ப குழப்பமா இருப்பாங்க, இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு.
ஆமாம் ஆமாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக சுற்றுவாங்க. எதில் தீர்வு கிடைக்கும், என்ன மருந்தை சாப்பிட்டா கிடைக்கும்னு சொல்லி அவ்வளோ போகிறாங்க. ஆனால் ஒரு வாஸ்துக்கார கூப்பிட்டு பாருங்களேன், ஒரு வாஸ்துக்கார முயற்சி செஞ்சு பாருங்க. ஹாஸ்பிட்டல் போகிற ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, அஞ்சு லட்சம் கட்டுங்கிறாங்க, பத்து லட்சம் கட்டுங்கிறாங்க, நோயை தீர்க்க முடியாதுங்கிறாங்க. ஒரு வாஸ்துக்கார ட்ரை பண்ணுங்க, முயற்சி செஞ்சு பாருங்க. அப்போ அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இவங்க எல்லாருமே தீர்வை தேடி பயணப்படுறவங்க, அது தப்பு சொல்ல நான் ஏதாவது, ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு தான் நம்ம முயற்சி செய்கிறோம். ஆனால் அது எந்த வழியிலாச்சும் கிடைக்கும்னா எல்லா வழியிலும் முயற்சி செய்யலாமே, ஏன் ஒரு வழியிலையும் நம்ம பயணப்படணும்? அதனால ஏதாவது ஒரு வீட்டில் அபசகுனமாக ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்குது, அமானுஷ்யம் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்குது, தவறுகள் நடக்குது, உயிரிழப்புகள் ஏற்படுது, பாதிப்புகள் ஏற்படுது, மருத்துவ செலவு அதிகமாக கொடுக்குதுன்னா வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வாஸ்து பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கு தீர்வு கிடைக்கும். அப்படி இல்லைன்னாலும் அந்த தீர்வுக்கான வழி கிடைக்கும். இது நூறு சதவீதம் உண்மை. என்னோட அனுபவம் மூலியமாக நான் இதை சொல்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ ஹெல்த் ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மரங்கள் பற்றி நிறைய கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு விவாதம் இருந்தாலுமே கூட இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஸோ இதெல்லாமே வந்து உண்மையா சார் நிஜமாவே?
நான் எப்போவுமே இயற்கையோடு பயணிக்கணும் அப்படிங்கிற சொல்லுவேன். மரத்தினால எப்போவுமே கெடுதல் அப்படிங்கிறது ஏற்படாது. அப்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, தங்க ஊசியாக இருந்தாலும் கண்ணில் குத்த முடியாது. அது மாதிரி தான் மரம் இயற்கையாகவே நமக்கு நல்லது செஞ்சாலும் கூட அது எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்களுக்கு, அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதுதான் வாஸ்து ரீதியான நூறு சதவீதம் உண்மை. அப்போது ஒரு வீட்டிற்கு அருகில் வந்து ஒரு பால் தரக்கூடிய, பால் வரக்கூடிய மரம்னா ஒரு ஆலமரம் அல்லது வேப்ப மரம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சப்போட்டா மரம், இந்த மாதிரி பால் வரக்கூடிய மரங்கள் வந்து வீட்டில் அருகில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டினுடைய ஆண் மகனுடைய வளர்ச்சியை தடை செய்யும். அப்போது நீங்கள் ஏன் நடக்குது, எதனால நடக்குதுங்கிறது கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சமீபத்தில் கூட ஒரு வீட்டில், அந்த வீட்டில் வந்து ஒரே பையன், இந்த பையனுக்கு தலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இந்த ஓசிடி ப்ராப்ளம்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. ஸோ அதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த வீட்டுக்கு ஈசானியத்திலே வீட்டுக்கு முன்னாடியே இலுப்ப மரம். இந்த ஓசிடி அப்படிங்கிறது இந்த மூளைக்கும் நம்ம அந்த தலைக்குமான இடைப்பட்ட பகுதியில் வந்து ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். அந்த ஜெல் ட்ரை ஆயிடுச்சுன்னா செஞ்சதைவே திரும்ப திரும்ப செய்வாங்க. ஒரு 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 விஷயம் செஞ்சுட்டாங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே மறந்துடுவாங்க. செஞ்சுட்டோமா திரும்ப செய்வாங்க. இப்போ நீங்கள் வீடை வந்து பூட்டிட்டு போயிடுவாங்க, கார் வரைக்கும் போயிட்டு சந்தேகம் வந்துடும், பூட்டிட்டோமா பூட்டலையா அப்படின்னு சொல்லி திரும்ப ஓடியாருவாங்க. இது வந்து ஒரு முறை. இதே நாலஞ்சு முறை செய்வாங்க. அடிக்கு ஒருக்கா கையை கழுவிட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் டென்ஷன் ஆவாங்க. வெளியில் எங்கேயுமே போக மாட்டாங்க. ஒரே அறையிலே அடைஞ்சு கிடப்பாங்க. அவங்ககிட்ட யார் போனாலும் தொட்டாலுமே டென்ஷன் ஆவாங்க. இப்படி கையை தொட்டுட்டா போய் கை கழுவிட்டு வந்துடுவாங்க. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி தொட்டாலே அவர் போய் கை கழுவிட்டு வந்து உட்காந்துக்குவார். அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. அது சின்ன வயசுலாம் இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம்னா அந்த ஈசானிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மரம் தான்.
ஓகே, இப்போ அந்த பகுதியில் எந்த மரம் இருந்தாலும் இப்படி தான் நடக்குமா, இல்லை அந்த ம ஸ்பெசிஃபிக்காக இந்த இந்த மரங்கள் அப்படின்னு?
ஸ்பெசிஃபிக்காக இந்தந்த மரங்கள் தான். எல்லா மரங்களும் எல்லா தவறுகளையும் கொடுக்காதுங்க. இப்போது அந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த சப்போட்டாலாம் பால் வரக்கூடியன்னு சொல்கிறோம். அது பெண் தன்மை உள்ள மரம், ஆணுடைய வளர்ச்சியை குறைக்குங்கிறோம். அதே போல தான் அக்னி பகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா தீ தொடர்புடைய பகுதி. இந்த இடத்துல நீங்கள் வாழை மரத்தை வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழை மரம் நீர் தத்துவத்துக்கு உள்ளது. வாழை மரம் ஃபுல்லாக நீர், அதில் என்ன புழிஞ்சிங்கன்னா தண்ணி தான் வரும். அப்போ அக்னி மேலே தண்ணியை ஊற்றி பாருங்கள். நீங்கள் வீட்டில் ஒரு நாலு குச்சியை வச்சு அடுப்பு தீ பற்ற வைங்க, அது மேலே தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த சாம்பல் எப்படி இருக்கும்? கேன்சர் மாதிரி தான் இருக்கும். எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேங்க. அப்போ நீங்கள் நீங்களாக செஞ்சு பார்க்கலாம் அதை. அப்போ அதனால தான் நீங்கள் வந்து அக்னி பகுதியில் வாழை மரம் வைக்காதீங்கிறோம். நீங்கள் இதுவே தோடுற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டிலேருந்து ஒரு ஐம்பது அடி தள்ளி வச்சு, இல்லைன்னா தென்மேற்கு மூலையில் வைங்க. தெற்கில் ஃபுல்லாக வாழை மரத்தை வைங்க, தவறு கிடையாது. மேற்கு பகுதியில் வைங்க, தவறு இல்லை. என்ன மரம் வேணாலும் வச்சுங்க, எந்த தவறுமே கிடையாது. அந்த ஈசானிங்கிற பர்டிகுலராக வடக்கோ கிழக்கோ அது சேரக்கூடிய இடத்துல வந்து வைக்காதீங்கிறோம். அதே போல் தென்கிழக்கு பகுதியில் மட்டும்தான் வாழை மரம் அப்படிங்கிறது வைக்காதீங்கன்னு சொல்கிறோம். மற்றபடிக்கு நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
இப்போ தனிப்பட்ட வீடு அப்படின்னு வரும்போது தானே இந்த மரங்கள் வைக்கிறது இதெல்லாமே வந்து சொல்றீங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கிறீங்க. இப்போ கம்யூனிட்டிக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கும் போது வந்து இதெல்லாம் வந்து இருக்காதுல்ல. இப்போ மரங்கள் அப்படின்னா அதுக்கு உண்டான ஸ்பேஸ்ல தான் அதெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போது கம்யூனிட்டிக்குள்ளே வந்து ஆலமரம் வைக்க மாட்டாங்க, அரச மரம் வைக்க மாட்டாங்க, வேப்ப மரம் பெருசாக இருக்காது. இல்லைங்க, பெருசாக இருக்காது. இது இருந்தால் தான் வருங்கிறோம். நீங்கள் அங்கே இருக்கிறது எல்லாமே நிழல் தரக்கூடிய மரங்கள் தாங்க. புங்க மரம் வச்சுருப்பாங்க, இந்த சரங்கொன்றை வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி வந்து ஹைப்ரிட் மரங்கள் தான் இன்றைக்கி நிறையா வைக்கிறாங்க. அந்த நாட்டு மரங்களை இன்றைக்கி அதிகமாக வைக்கிறது இல்லைங்க. அப்போது அந்த மாதிரி இடத்துல வந்து பெருசாக பாதிப்பு கொடுக்கறது இல்லை. இன்னொன்று, கம்யூனிட்டி அப்படின்னு உள்ளே போயிட்டீங்கனாலே அது வந்து ஒரு குழு தான், தனிப்பட்ட பாதிப்பு கொடுக்காது. நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் பத்து வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பத்து வீட்டில் ஆறு வீட்டில் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா இந்த நாலு வீட்டில் இருக்கிறவங்க மிச்சம் நாலு வீட்டில் இருக்கிறவங்க சூப்பராக இருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சரியில்லைன்னு சொல்ல முடியாதுங்க. அப்போது ஒரு இடம் வந்து அந்த இடத்திற்கான ஆட்களை அதுவே தேர்வு செஞ்சுக்கும். இதை தான் நாங்கள் வாஸ்துல மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். நீங்கள் ஒரு வீடு தவறான வீடு இருக்குது அப்படின்னா, இப்போது ரெண்டு வீடு, கீழே ஒரு வீடு மாடியில் ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வடமேற்கு வாஸ்து தவறாக இருக்குன்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு கை கால்கள் இழந்தவங்களோ இல்லை மருத்துவ செலவுகளோட கூடியவங்களோ யாராவது ஒரு ஒருத்தவங்க வாடகைக்கு வந்துட்டாங்கன்னா இன்னொரு வீட்டில் இருக்கிறவங்க சூப்பராக இருப்பாங்க. அப்போது அந்த இடம் வந்து அதற்கான ஆட்களை தேர்வு செஞ்சிச்சுனாலே வேறு எந்த பாதிப்பையும் கொடுக்காது.
இப்போ மரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ நம்ம வீட்டில் அது இருந்தால் தானே பிரச்சனை. இப்போ பக்கத்து வீட்டில் வளர்க்குறாங்க, அதோட பாதிப்புமே வந்து நம்மளுக்கு இருக்குமா?
நிச்சயமாக இதுக்கு தான் நாங்கள் வந்து காம்பவுண்ட் சுவர் போட சொல்கிறது. காம்பவுண்ட் சுவர் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலத்தினுடைய எல்லையை தீர்மானிக்கிறதுக்கு தான் வரப்பு போடுறோம். ஒரு வீட்டோட எல்லையை தீர்மானிக்கிறதா காம்பவுண்ட் சுவர். நீங்கள் காம்பவுண்ட் சுவர்னு ஒன்று போட்டுட்டு அதுக்குள்ளே எந்த விதமான பாதிப்புகள் இல்லாத மரங்கள் இல்லாத வாஸ்துப்படி அமைச்சுக்கிட்டிங்கன்னா பக்கத்து வீட்டில் என்ன விதமான தவறுகள் வாஸ்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு செப்டிக் டேங்க் கொண்டு வந்து போடுறதோ கன்னிமலையில், அல்லது வந்து வாயுமுலையில் வந்து ஒரு தண்ணி டேங்க் போடுறதோ, இல்லை அக்னி பகுதியில் தெற்கு பகுதியில் இருக்கிறவங்க வந்து ஒரு செ செப்டிக் டேங்க் போட்டாங்கனாலும் நமக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அதே போல் தான் மரமும், மரம் வந்து அந்த வீட்டினுடைய கிளைகள் கிழக்கு பகுதியோ வடக்கு பகுதியிலையோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நமக்கு நிச்சயமாக பாதிப்பு கொடுக்கும். அப்போ நம்ம கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்னா மரத்தை வெட்டுன்னு சொல்ல முடியாது, என் இடத்துக்குள்ளே வர கிளைகளை மட்டும் வெட்டி விடுன்னு சொல்லலாம். அது பண்ணாலே ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
இப்போ வந்து மரத்தோட ஷேடோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பில்டிங்கோட ஷேடோவே விழுகுது அப்படின்னா அதுவுமே பாதிப்பு இருக்குமா சார்?
அது பெருசாக பாதிப்பு கொடுக்காதுங்க. அது கோயில்களுக்கு மட்டும்தான் அது பேசும். நீங்கள் வீட்டுக்கு எடுக்க வேண்டியதில்லை. கோயில் கோபுர நிழல் மட்டும் வீட்டு மேலே விழுகிறது வந்து நல்ல பலனை கொடுக்கறதில்ல. பட் வீட்டுக்கு நம்ம அப்படி எடுக்க வேண்டாங்க. அது எந்த தவறும் கிடையாது. அப்படி கட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோயிலோட நிழல் விழுகுது அப்படிங்கும்போது ஹெல்த் ரீதியாக பாதிக்குமா இல்லை பொருளாதார?
நிச்சயமாக பாதிப்பு கொடுக்கும். நீங்கள் ஒரு வீட்டுடைய ஈசானி பகுதியில் வடக்கு பகுதியில் கோயில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டோட தலைவன் தலைமகனை எல்லாம் மேக்சிமம் உயிரிழப்பு ஏற்படுத்தும், இல்லாட்டி ஊரை விட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க.
இப்போ கோயில், இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குது அப்படின்னா அதை சுற்றி இருக்கிற வீடுகளில் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்குமா?
இல்லை, இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் வந்து இரநூறு அடின்னு சொல்கிறோம். நீங்கள் இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துட்டிங்கன்னா கோயிலுக்கு உட்பிரகாரம்னு இருக்கு இல்லைங்களா, அதற்கு வெளியில் பார்த்தீங்கன்னா அதற்கும் காம்பவுண்ட் சுவருக்கு இடப்பட்ட தூரமே ஒரு நாற்பது ஐம்பது அடி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வீதி வந்து ஒரு ஒரு ஐம்பது அடி தெரு இருக்கும். அதுக்கு அடுத்து தான் கட்டடங்கள் வரும். நான் வீடாக இருக்கட்டும் கோயிலாக இருக்கட்டும் எதுவானாலும் நீங்கள் மரங்கள் வைங்க, வேறு என்ன வேணாலும் பண்ணாலும் தவறான வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பது அடி தள்ளி இருந்தால் நமக்கு பாதிக்காது. குறைஞ்சது நான் சொல்கிறது ஒரு நூறு அடி தள்ளி இருக்கட்டும் நல்லதுன்னு சொல்கிறோம். பட்டு மினிமம் ஒரு ஐம்பது அடி தள்ளி இருந்துச்சுன்னா நமக்கு பாதிப்பு கொடுக்காது. பக்கத்துலேயே ஒட்டி வச்சாங்கன்னா நிச்சயமாக அதற்கான பாதிப்பு கொடுக்க தான் செய்யும்.
ஓகே, இப்போ வீடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி சொல்கிறீங்க. இப்போ அந்த கோயில் சார்ந்த ஒரு இடத்துல வந்து கடைகள்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பாதிப்பு இருக்காதா?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, யாருமே கோயில் கட்டடத்திலே வச்சுருந்தாங்கன்னா பாதிப்பு கொடுக்கும். ஆனால் கோயில் கட்டடம்னா கோயில் சுவர்லேயே இருக்கும். சின்ன சின்ன நிறைய சின்ன சின்ன ஊர்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா கோயில் கட்டி அந்த காம்பவுண்ட் சுவர்லேயே கடை கட்டி வாடகை விட்டுருப்பாங்க. அவங்க வீட்லெல்லாம் நிறைய பாதிப்புல வந்துருக்குது. அது நீங்கள் நேரடியாக போனால் தான் தெரியும். நம்ம சொன்னோம்னா இப்போ யூடியூப்பில் எல்லாருமே அப்படிலாம் கிடையாது நல்லா இருக்கிறோம்பாங்க. நேரடியாக போய் பார்த்தா தான் தெரியும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாதுங்க. எப்போவுமே கோயில் சொத்துல வந்து கோயில் சொத்தோ நீர்நிலைகளோ அதே போல் பொது சொத்துக்களோ ஆக்கிரமித்து நம்ம எது பண்ணாலும் அது நூறு சதவீதம் தவறு. அது பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்ததிகள் பாதிப்பார்கள். முதல் தலைமுறை அப்படிங்கிறவங்க பெருசாக பாதிப்பில்லைனாலும் அவங்களுடைய மூன்றாம் தலைமுறை சந்ததிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.